அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். ஒரு அற்புதமான பாடம் இது. மாணவர்கள் நம்மிடத்திலே பகிர்ந்து கொள்கின்ற எல்லா விஷயங்களுமே பாடங்களில் உள்ள தகவலைத்தான் பகிர்ந்து கொள்கிறார்கள். மிகுதமான விஷயங்கள் அன்றாடம் படிக்கின்ற பாடங்கள். இப்ப ஃபாசில் சொன்ன அந்த பாடங்கள் இருக்கிறதே, குர்ஆனை இனிமையாக ஓதுவதற்கு அல்லாஹ்ட்ட இருந்து ஜிப்ராயில் மூலமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் வந்த அந்த குர்ஆனை அப்படியே ஓதுவதற்கான அற்புதம் தான் எழுத்துக்கள். சாதாரணமா அலீம் அப்படின்னு ஹம்சா வச்சு ஓதனா வேதனை அப்படின்னு அர்த்தம் வரும். அதே இடத்துல அலீம் அப்படின்னு ஐன் வச்சு ஓதனா அறிந்தவர் அப்படின்னு அர்த்தம் வரும். அதாபுன் அலீம் கடுமையான வேதனை அப்படின்னு அர்த்தம். அதாபுங்கிறத அதாபுன் அலீம் அப்படின்ட்டா அறிந்த வேதனை அப்படின்னு அர்த்தம் மாறக்கூடியதா இருக்கு. இப்படி குர்ஆனுடைய அந்த எழுத்துக்களை ஹா ஸ்வாத் இப்படி சரியான முறையில உச்சரிக்கலன்னு சொன்னா அது பாவமாயிரும். அதனால தஜ்வீதின் பிரகாரம் ஓதுவதற்கு முயற்சி செய்யணும். அதனுடைய முதல் படிதான் மஹ்ரஜுக்கள், எழுத்துக்கள் வெளியாகும் இடங்கள். அதைத்தான் நம்மிடத்திலே மாணவர் ஃபாசில் பகிர்ந்திருக்கிறார். அல்லாஹ் எல்லா மாணவர்களுக்கும் தஜ்வீதை பேணி ஓதக்கூடிய நசீபை தருவானாக.